அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இறுதி வகுப்பில் இருபடிச் சமன்பாடு சம்பந்தமாக படித்திருந்தோம். அந்த இருபடிச் சமன்பாட்டுடன் சமன்பாடு என்ற அலகு முழுமையாக முடிவடைந்துள்ளது. இன்று அந்த சமன்பாட்டிற்கு அடுத்த அலகான இணைகரங்கள் 1 என்ற பாடத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இணைகரம் 1, இணைகரம் 2 என்ற அந்த 2 யூனிட் இருக்குது. அங்கே தொடைகள் இருக்குது. அந்த தொடைகளுடன் உங்களோட பார்ட் 1 புத்தகம் முடிவடையும். அதன் பிறகு பார்ட் 2 புத்தகம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அப்போ இணைகரம் என்று சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் தெரிந்து கொள்ளணுண்டா, இது ஒரு நாட்பக்கலினுடைய ஒரு வகை. இப்போ நாட்பக்கல் என்று சொன்னால் 4 பக்கங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட அல்லது 4 நேர்கோட்டு துண்டத்தை கொண்டு உருவாக்கப்பட்ட மூடிய தள உருதான் என்ன நாட்பக்கல். அதில் 5 வகையான நாட்பக்கல் இருக்கு. சதுரம், செவ்வகம், இணைகரம், சாய் சதுரம், சரிவகம் என்று 5 வகையான இணைகரம் இந்த நாட்பக்கல் காணப்படுது. அந்த நாட்பக்கலில் ஒன்றுதான் இணைகரம். அப்ப இணைகரம் என்று சொன்னால் எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமும், எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமும் எனின் அது ஓர் இணைகரம் ஆகும். அதாவது நான் உங்களுக்கு படம் வரைந்திருக்கேன் பாருங்க. அதுல ஏபி சம டிசி சமனாகவும் இருக்குமாம். அடுத்தது ஏபி சமாந்தரம், இப்படி கோடுபட சமாந்தரம் டிசி. அதே போன்று பிசி சமன் ஏடி, பிசி ஏடியும் சமனாகவும் இருக்கும். அடுத்தது பிசி சமாந்தரம் ஏடி. இப்படி சமனும் சமாந்தரமும் எனின் அது ஓர் இணைகரம் ஆகும். அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த விடயமாக இணைகரத்தினுடைய பண்புகளை பற்றி பார்ப்போம். இப்ப அடுத்த சிறிய தலைப்பு தான் இணைகரத்தின் பண்புகள் சம்பந்தமாக பார்க்க போறோம். இப்போ நான் கீழே அந்த இணைகரம் ஒன்றை வரைகிறேன் பிள்ளைகள். அந்த இணைகரத்தை வைத்து இந்த பண்புகள் ஒவ்வொன்றையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், தெளிவாக பார்க்கணும். ஏ பி சி டி என்ற ஒரு இணைகரம் இருக்கு. அப்போ இணைகரம் என்றால் எதிர் எதிர் பக்கங்கள் சமனும் சமாந்தரமும் எனின் அது ஓர் இணைகரம். முதலாவது பண்பு எதிர்பக்கங்கள் சமனாகும். அப்போ ஏபியும் டிசியும் சமன் அல்லது பிசியும் ஏடியும் சமனாக இருக்கும். அதுதான் முதலாவது பண்பு, எதிர்பக்கங்கள் சமன். இரண்டாவது பண்பு எதிர்கோணங்கள் சமன். எதிர்கோணம் இப்போ ஏ கோணத்தையும் சி கோணத்தையும் எடுத்தோம்னா இந்த ரெண்டு கோணமும் சமன். ஆனால் பி கோணத்தையும் டி கோணத்தையும் எடுத்தீங்கன்னா இந்த ரெண்டு கோணமும் சமன். ஆனால் இந்த 4 கோணத்தையும் கூட்டினா 360 பாகை வரும். ஏன்னா ஒரு நாட்பக்கல்ற அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை 360 பாகை. ஸோ எதிர்கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமன், அதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
மூன்றாவது, ஒவ்வொரு மூலை விட்டமும் இணைகரத்தின் பரப்பளவை இரு சம கூறிடும். அப்ப இதுக்கு ரெண்டு மூலை விட்டம் இருக்கு. ஒன்று ஏசி என்ற மூலை விட்டத்தை வரைந்தா இதுல ரெண்டு முக்கோணி வரும். ஏடிசி என்ற முக்கோணியும் ஏபிசி என்ற முக்கோணியும் வரும். இப்ப இணைகரத்தில பரப்பளவு 50 என்று சொன்னா, இணைகரத்தின் பரப்பளவு 50 என்று சொன்னா, இந்த மூலை விட்டம் இணைகரத்தினுடைய பரப்பளவை இரு சமனாக பிரிக்கும். அப்ப இதனுடைய இந்த முக்கோணத்தில பரப்பு 25, இந்த முக்கோணத்தின் பரப்பும் 25 காணப்படும். இரு சமனாக பிரிக்கும். அல்லது இப்படி ஒரு மூலை விட்டம் டிபியை இணைத்தீங்கன்னா ஏ அதாவது பிஏடி என்ற முக்கோணியும் டிசிபி என்ற முக்கோணியும் வரும். அதுவும் அவ்வாறு தான் இணைகரத்தின் பரப்பளவை அந்த மூலை விட்டம் இரு சமனாக பிரிக்கும் என்கிறதான் விடயம். அந்த மூன்றாவது பண்பையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான்காவது பண்பு, மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும். அப்ப இது ஒரு மூலை விட்டம், டிபியை இணைத்து வாரதும் ஒரு மூலை விட்டம். அப்ப ரெண்டு மூலை விட்டம் சந்திக்கிறத நான் ஓவன் எடுக்கேன். அப்படின்னா ஓசியும் டபுள் கோடு போடுறேன், ஓஏயும் சமன் ஒரு பண்பு. அல்லது டிஓவும் ஓபியும் எப்படி இருக்கும்? சமனாக இருக்கும். அப்ப மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சமனாக பிரிக்கும். இது 10 என்று சொன்னா இது 5, இது 5 இருக்கும். இது 20 என்று சொன்னா இது 10, இது 10 இருக்கும். அதான் அந்த நான்காவது பண்பு, மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும். இந்த பண்புகளை வைத்து சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்ப முதலாவது கேள்வியை பாருங்கடா. இணைகரம் PQRS இல் தரப்பட்டுள்ள தகவல்களுக்கு ஏற்ப, அந்த பக்கத்தில் ஒரு இணைகரம் ஒன்று தரப்படுது, அந்த தகவலும் சொல்லப்படுது. பக்கம் PQவின் நீளத்தை கேட்கான். அப்ப பக்கம் PQ நீளத்தை கேட்டா அவன் PS நீளம் தந்திருக்கான் பிள்ளைகள், நான் நோட் பண்ணல, 5 சென்டிமீட்டர். அப்படி என்றா SRும் PQவும் எப்படி இருக்கும்? சமன். இணைகரத்துல பண்பு எதிர்பக்கம் சமன். அதன் அடிப்படையில் நீங்க எழுத வேண்டும் PQ சமன் PS, எதிர்பக்கம் சமன். அப்ப PQவை கேட்டா அந்த PS நீளம் எத்தனை? 5. அப்ப PQ சமன் 5 சென்டிமீட்டர் என்று கிடைக்கும். இதே போன்று இரண்டாவது கேள்வி, ஒரு கோணம் தரப்பட்டிருக்கு, அந்த எஞ்சிய மூன்று கோணத்தையும் கேட்டுக்கொள்றான். ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம இலகுவாக எதிர்கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமனா இல்லையா? சமன். அதன் அடிப்படையில் PQR கண்டுபிடிக்கலாம். PQR, PQR கோணம் 130 பாகை என்று வரும். அடுத்து QPS கண்டுபிடிப்போம். இதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து QPS எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா, இதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குறா. ஒன்று, நீங்க எக்ஸ் என்ற இதையும் எக்ஸ் என்று போட்டு நாட்பக்கல் ராக கோணம் எத்தனை பாக? 360, அதிலிருந்தும் கண்டுபிடிக்கலாம். அல்லது இதுவும் சமாந்தர கோடு தானே, இது குறுக்கோடு என்று சொன்னா இதுக்கு நீங்க பா வடிவத்தை இவ்வாறு வரையும் போது இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டும் போது 180 பாகை. அப்படி 180 பாகன்னா இது 130ண்டா இந்த இடம் 50 பாகை என்று வரும். 50 பாகை QPS 50 பாகண்டா QRS இன் பெருமானமும் 50 பாகையாக இருக்கும். காரணம் எதிர் எதிர்கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமன். அப்ப இது 50ண்டா இதுவும் 50 பாகை. இவ்வாறு அந்த கேட்ட கேள்விக்கு ஏற்ப விடைகளை எழுதி கொள்ள வேண்டும். மேலும் சில உதாரணங்களை பற்றி பார்ப்போம். இரண்டாவது உதாரணம், உருவில் தரப்பட்டுள்ள தகவல்களுக்கு ஏற்ப BCDயின் பெருமானத்தை கேட்கான். அப்ப BCD என்ற சி கோணம், இந்த சி கோணத்தில பெருமானம் யாது என்று கேட்டா இதுக்கு முதல் சொல்லியிருக்கேன், இதுவும் இதுவும் சமாந்தரம், இது குறுக்கோடு என்று சொன்னா இதுக்கு நீங்க இப்படி பா வடிவத்தை வரையும் போது இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினா 180 பாக. அப்ப 180லிருந்து அந்த 78ஐ கழிக்கும் போது 102 பாகை என்று வரும். அது ஒரு மெத்தட். அல்லது இது 78ன்னா இதுவும் 78, இதை நீங்க எக்ஸ் எடுத்தீங்கன்னா இதுவும் எக்ஸ் ஆக இருக்கும், எதிர்கோணம் சமன். நாளையும் கூட்டினா 360 பாக, அதிலிருந்து எக்ஸை கண்டுபிடித்தாலும் 102 பாகை என்றுதான் உங்களுக்கு விடையாக கிடைக்கும். ரெண்டாவது கேள்வி, இணைகரம் ABCD என்ற பரப்பளவு 24 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று சொன்னா முக்கோணி BCDயின் பரப்பளவை கேட்டா உங்களுக்கு தெரியும், அது ஒரு பண்பு ஒன்று வழங்கப்பட்டிருக்கேன். இப்ப BD ஒரு மூலை விட்டம் என்று சொன்னா இணைகரத்தினுடைய பரப்பளவை இரு சமனாக பிரிக்கும். அப்ப 24 இரண்டால் பிரிக்கும் போது BCD இந்த பரப்பு 12 சென்டிமீட்டர் வர்க்கம். அதே போன்று முக்கோணி ACD என்று வருதுண்டா இந்த மூலை விட்டமாக இருக்கும். அப்ப எத்தனை மூலை விட்டம் இருந்தாலும் சரி அந்த இணைகரத்தின் பரப்பளவை அந்த மூலை விட்டம் இரு சமனாக பிரிக்கும். அதன் அடிப்படையிலும் 24 இரண்டால வகுத்து வார ஆன்சர் தான் ACD என்ற முக்கோணியின் பரப்பளவாகவும் இருக்கும். அதுவும் 12 சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். கடைசி உதாரணத்தை பாருங்கடா. உருவில் உள்ள தகவல்களுக்கு ஏற்ப, உருவில் உள்ள தகவல்களுக்கு ஏற்ப அந்த உருவம் தரப்பட்டிருக்கு. டிசியின் நீளத்தை கேட்கான். இப்ப டிசிங்கிறது எங்க இருக்குன்னு பாருங்க, என்ன இருக்கு டிசியின் நீளத்தை கேட்டா இதுல ரெண்டு இணைகரம் இருக்கு பிள்ளைகள், தெளிவாக உற்று நோக்க வேண்டும். ABE எஃப்ங்கிறது ஒரு இணைகரம், ABCDங்கிறது ஒரு இணைகரம். இரண்டு இணைகரத்துக்கும் ஒரு பொதுவான அடிதான் AB. ரெண்டு இணைகரத்துக்கும் பொதுவான அடி எதுவாக இருக்கு? AB. இப்ப பண்புகளை பார்ப்போமா? இந்த ABEF என்ற இணைகரத்தை வைத்து FE 5 சென்டிமீட்டர்ண்டா AB எத்தனை சென்டிமீட்டர்? 5 சென்டிமீட்டர். இப்போ ABCD என்ற இணைகரத்தை வைத்து பார்க்கும்போது ABயும் DCயும் சமன். இப்போ கேட்ட கேள்வி டிசியின் பெருமானம் என்பதனால ஏபிக்கு கண்ட விடத்தின் 5, அப்ப டிசி சமன் 5 சென்டிமீட்டர். அதே போன்று ABE இந்த கோணத்தினுடைய பெருமானத்தை கேட்கான். அப்ப இந்த ABEF என்ற இணைகரத்தினுடைய அடுத்த பண்பு எதிர்கோணம் சமன், எதிர்கோணம் சமன். அப்ப ABE என்ற கோணத்தின் பெருமானம் 45 பாகை என்று கிடைக்கும். இதே போன்றுதான் ADCயை கேட்கான். ADCயை கேட்டா ABCD என்ற இணைகரத்தை எடுக்கக்கோல இதுதான் அதில் மொத்த கோணம். அப்ப இது 45னா இதுவும் 45, ரெண்டையும் கூட்டும் போது 120 பாகை என்று வரும். இது 120 பாகை என்றால் இதுவும் 120 பாகை. ஸோ ADC சமன் 120 பாகை என்று கிடைக்கும். அதே போன்று கடைசி BCDயின் பருமனை கேட்டா, BCD இந்த கோணத்தினுடைய பருமனை கேட்டா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, இது 120 இதுவும் 120, நீங்கள் எக்ஸ் இதுவும் எக்ஸ் என்று போட்டு ஒரு நாட்பக்கல் ராக கோணம் 360, அதை வைத்து கொண்டு கண்டுபிடிக்கலாம். அல்லது இதுவும் இது சமாந்தரம், இது ஒரு குறுக்கோடியாக எடுத்து நீங்கள் பா வடிவத்தை வரைந்தால் இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டும் போது கிடைக்கக்கூடியவை மிகை நிரப்பி 180 பாக. அதிலிருந்து BCD என்ற பெருமானத்தை கண்டுபிடிக்கலாம். 180லிருந்து 120 கழிக்கும் போது வரும் விடைதான் அந்த BCDயினுடைய பருமன் 60 பாகையாக இருக்கு. அப்ப இவ்வாறு தான் இது பார்ட் 1ல் சில நேரம் உங்களுக்கு செகண்ட் டைம் எக்ஸாம் பேப்பரில் பார்ட் 2லையும் சில ஒரு பார்ட் கேள்விகளாக போடக்கூடியதாக இருக்கும் பிள்ளைகள். அப்போ இன்றைய நாள் வகுப்பில் சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் தெளிவாக விளங்கி உங்களோட பயிற்சி கோப்பியில் நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இது சம்பந்தமான வேக்சீட் குழுமத்தினூடாக அனுப்பப்படும். அந்த வேக்சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, அடுத்த வகுப்பில் இந்த பாடத்தினுடைய நிறுவல் சம்பந்தமான சில பயிற்சிகள் இருக்கு. நிறுவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேற்றம் சம்பந்தமான இந்த பண்புகள் சம்பந்தமான நிறுவல் கேள்விகளை பற்றி தான் அடுத்த வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.